அஸ்ஸலாமு அலைக்கும். பெற்றவர்கள் முன் மனைவியை விட்டு கொடுக்காதே. மனைவிக்காக பெற்றோர்களை மதிக்காமல் நடக்காதே. இருவருமே உன் வாழ்க்கையில் உன்னதமான உறவுகள். ஒன்று உன்னை படைத்தவர்கள், மற்றொன்று உனக்காக படைக்கப்பட்டவள். பெண்கள் எதில் தன் கவனத்தை செலுத்த வேண்டுமென நினைக்கிறீர்களோ அந் ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்வையில் நெருப்பை கொள், முகத்தில் துணிச்சலை கொள், ஆடைகளில் ஒழுக்கம் கொள், உன்னை புகழ்வர் மீது சந்தேகம் கொள், வார்த்தையில் உண்மை உண்மையை கொள், உனது பாதுகாப்பு நீயே என மனதில் கொள். உட உடம்பால் வலித்தது போதும், உள்ளத்தால் வலித்தது போதும். யாரும் இல்லை என்று ஏங்கி தவித்த போது ராத்திரி பகல் நேரம் காலம் பாராமல் நான் இருக்கிறேன் என்று கன்னங்களை தழுவி முதலில் ஆறுதல் அளிப்பது கண்ணீர்தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.